சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் நீங்கள் தேவையில்லாத செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வேணால் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்பா இருந்தால் அப்பாவுக்காக செலவு பண்ணுவாங்க. இல்லைன்னா அப்பா விட்டு நம்ம பிரிய வேண்டிய காலம் அப்பா நம்மளை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் வருமானங்கள் எந்த அளவுக்கு இருக்கோ அதை காட்டும் செலவுகளும் பெரிய லெவலில் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த காரியங்கள் சித்தியாகமாக கைகூடி வருமானம் பரவாயில்லாமல் இருக்குது. ஸோ லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அது எப்படி பண்ணுறது, எப்படி பண்ணாலும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும் அப்படிங்கிற பிளானிங்கை பண்ணுங்கள். நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தங்க வர்றதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்களோ, அதாவது இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது ஆடி மாதத்தினுடைய கடைசி வாரமாக இது இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்படி இருக்கிறது வீட்டில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்தால் அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும். உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆல்ரெடி உங்களுக்கு அஃபையர் இருந்தால் உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகும். இல்லைன்னா உங்களுக்கு லவ் அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு ரொம்ப நாளாக குடும்பத்தில் குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த வாரம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சனி எட்டில் இருக்கார். வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலை இல்லாமல் இல்லை, பட் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய காலம் வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஆஞ்சநேயரையும் குறிப்பாக பைரவரையும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.